கேட்கல.
எப்படி சார் ஜெயிக்கிறது?
அதுக்கு என்ன வழி?
இல்ல சற்று இருங்க, ராஜாவை கேள்வி கேட்கிறீங்க. உங்க யாருக்காவது இந்த உதவாக்கிற சீஃப் மினிஸ்டர் தமிழ் இன துரோகி திமுக இருங்க, அவரை ஸ்டாலினை கேட்கறதுக்கு உங்க யாருக்காவது தைரியம் உண்டா?
அவங்க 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 வரும்போது கேட்க முடியும்.
முதுகெலும்பு உண்டா? அப்படியே விடவிடன்னு ஆடும்.
பத்து பத்தாண்டு காலமா வந்து பாஜக ஆட்சியில் இருக்கு. இது வரைக்கும் கட்சியை பத்தி பேசல.
இல்ல ஒரு விஷயம் இல்ல, முட்டாள்களுக்கு ஆதரவா அறிவாலயத்தின் இதுவா நாம எடுபடியா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது.
ரெண்டாவது வந்து
நான் கேட்கிறேன், இந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் இது வந்து சர்வதேச உடன்படிக்கையா இல்லையா? இலங்கையோடு செய்து கொண்டது. செஞ்சுக்காம கொடுக்காம ஏண்டா இல்லை ஏண்டா துரோகம் பண்ணேன்னு கேட்டா நீ ஏன் மீட்கலைன்னு கேட்குறீங்க? நீ ஏன் கொடுத்த? மீட்கணும்னா இப்ப இலங்கை ஒத்துக்கணும், அது ஒத்துக்கிறீங்கல்ல? இலங்கையோடு ஒப்பந்தம் ஏற்பட்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் தான் நேற்று வெளியுறவு அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்கார், அதுக்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம்.
இல்ல, தேர்தல் அறிக்கை அதாவது தேர்தல் வாக்குறுதியில கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு தான் அந்த தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க.
நேற்று இலங்கை அமைச்சர் சொல்லியிருக்காரு, எல்லா கட்சியுமே
இது யாரு கொடுக்கறது?
ஒவ்வொரு கட்சியும் வந்து இப்ப இல்ல, ஒரு பத்து வருஷம் வந்து நம்ம ஆட்சிக்கு இருக்கோம், அஞ்சு வருஷம் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாங்க.
யாரு மீட்பாங்க? கொடுத்த குற்றவாளியே நீதானே. நீங்க it's an international agreement, mind it. இது வந்து என்ன திமுக டிஆர் பாலுவோட சாராய கம்பெனிலேருந்து அரசாங்கம் சாராயம் வாங்க போடுற ஒப்பந்தம் மாதிரியா?
மத்திய அரசு மத்திய அரசு நினைச்சா கச்சத்தீவு
செத்த இரு, நீங்க இருங்க
மத்திய அரசு எடுத்த முயற்சிகள் என்னென்ன?
கேள்வி பத்து வருஷம் நான்
நண்பர்களே. இல்ல நான் சொல்றேனே, அறிவாலயத்தின் அடிமையா இருக்கா நீங்க தயவு பண்ணி இருங்க, அமைதியா இருங்க.
தேர்தல் சமயத்துல இந்த சட்டத்தை வந்து கையில் எடுப்பதற்கு காரணம்
சார், இது ப. சிதம்பரம் சொன்னது சார்.
அடுத்து வந்து மோடி
எதிர்கட்சி
ப.
ஆட்சிக்கு வந்தா கட்சியை மீட்க மாட்டார்.
சிதம்பரம் பத்து வருஷமா விட்டுட்டு இப்ப கிளப்புறீங்கன்னு ப.
இன்னைக்கு இன்னைக்கு வெளி இங்க பாருங்க, யாரும் சொல்றேன்னா நீங்க வந்து விவாதத்துல இந்த கூட விவாதிக்க மாட்டீங்க.
சிதம்பரம்.
ஏண்டா பண்ணினேன்னு திமுக காரனை கேட்க மாட்டீங்க. ஏன் நீதிபதிகளை, பட்டியல் சமுதாய நீதிபதிகளுக்கு நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்ன அந்த ரோட் சைட் பாரதிய என்னைக்காவது நீங்க கூப்பிட்டு வச்சு உங்க டாக் ஷோல கேட்டிருக்கீங்களா? அந்த தைரியம் உண்டா உங்களுக்கு? முதுகெலும்பு இருக்கா? இப்ப என்ன கேக்குறீங்க? நீங்க ஏன் மீட்கலன்னு? ஏண்டா கொடுத்தேன்னு அவரை கேளுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்டாலினையும் ப சிதம்பரத்தையும் உங்களோட டிவி ஆபீஸுக்கு கூட்டின்னு வந்து ஏன் கொடுத்த குற்றவாளியே, நீ தமிழின துரோகி தானே அப்படின்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன்.
அந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்டெப்பை எடுத்துக்கலாமே நம்ம எதிர்கட்சி கேட்கிறாங்க.
இல்லைங்க, நீங்க சர்வதேச ஒப்பந்தம்.
இன்னைக்கு வந்து தேர்தல் சமயத்துல இதை கையில் எடுக்கிறது
You see, Don't be slave of Arivalayam. புரிஞ்சுக்குங்க, இந்த ஒப்பந்தம் நம்ம நாட்டுக்கு உள்ள உள்ள ஒப்பந்தம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிலேட்டரா செயல்பட முடியாது. இது வந்து வாங்கணும்னா இலங்கைகிட்ட பேசி வாங்கணும்.
அப்ப மீட்பது சாத்தியம் இல்லை.
இது அப்படின்னு நான் சொன்னேன்னா
மீட்பது சாத்தியம் இல்லை.
எப்படி சார் கேட்கிறது?
இல்ல சரி இருங்க.
அதுக்கு என்ன வழி?
ராஜாவை கேள்வி கேட்கிறீங்க. உங்க யாருக்காவது இந்த உதவாக்கிற சீஃப் மினிஸ்டர் தமிழ் இன துரோகி திமுக ஒன்றியம் இருக்க அவரை ஸ்டாலினை கேட்கறதுக்கு உங்க யாருக்காவது தைரியம் உண்டா?
அவங்க வருவதில் கேட்க முடியும்.
முதுகெலும்பு உண்டா? அப்படியே விடவிடன்னு ஆடும்.
பிரஸ் மீட் கேட்க தான் செய்வோம். அவங்க அமைச்சர்கள் வரும்போது அந்த ராஜா சார்
அது காரைக்குடியார் கேட்போம்.
கேட்க மாட்டீங்க.
கேட்கிறோம், உங்ககிட்ட கேட்கிறோம்.
உங்களுக்கு ராஜா எளிமையானவன், சாமானியன், ஏதோ பால் மாடு வச்சுட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்கிறவன், அதனால கேட்பீங்க.
ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் ரிட்டர்ன் வருது.
என்ன அங்க உதயநிதி ஸ்டாலினா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? சனாதன தர்மம்னா ஹிந்து மதம் தாங்க. ஹிந்து மதத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கீங்களே, இனப்படுகொலை இல்லையா? அந்த இனப்படுகொலை குற்ற இது த்ரெட் விட்ட உதயநிதி ஸ்டாலின் என்னைக்காவது இன்னி வரை கேட்டிருக்கீங்களா? உங்க டிவியில யாருமே இதுவரை உதயநிதி பார்க்கவே இல்லையா? அதனால் சொல்றேன், ரைட், என்ன பேச விடணும், அதுதான் நாகரிகம்.
கொஞ்ச நேரம் எங்களையும் கேள்வி கேட்க விடுங்க சார்.
இல்ல நீங்க கேட்டுட்டீங்கல்ல, it is an international agreement, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான. இன்னைக்கு இது உண்மைகளை வெளியில சொல்லியிருக்கார். அது பேசும் பொழுது வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார்? We will take every effort to retrieve சொல்லியிருக்காரா? அதனால அதோடு நீங்க இன்னைக்கு மேட்டர் ஓவர். என்னன்னா இது நடந்திருக்கு, இதுல Karunanidhi active participant in this conspiracy.